சேவிக்க வந்தேன் இந்திரன் செல்வன்மார் எங்கும் திசை செய்த என கூவி கவர்ந்து நெருங்கி குழாங்குழாமாய் நின்று கூத்தாடும் ஆமைக்கு அமுதையும் ஆழ்வார தலத்தினை அப்பரை ஒப்பனரர் பாவிக்கும் பாவக.
தில்லாண்ட கனகத்திரள் மேலே விளங்கண் விளைப்பாக பல்லாண்டு எனும் பதம் கலந்தாரைக்கே பல்லாண்டு கூறுதுமே. குழலொலி காலொலி கூத்தொலி ஏத்தொலி எங்கும் குழாம் பெருகி விடவொலி விண்ணளவும் சென்று விண்ணே மிகு திருவாரூரில் மணவிடையார்க்கு வழி வழியானாய் வழி பிறந்த பல அடியாரடும் கூடியம்மானிங்கே பல்லா பார்க்கிறோம் அல்லவா? ஒவ்வொரு ஆண்டிலும் பங்குனி திங்களிலே கொடியேற்றத்தோடு கூடிய மகோத்சவ பெருவிழா இனிதாகவே ஆரம்பமாகி சித்திரை மாதம் முதலாவது நாள் மாதத்தினுடைய பெருமானுக்கு ஆகுதி பொருட்களை கொடுத்து அடியார்களுடைய வாழ்விலே இருக்கின்ற கலியாகிய துன்பத்தை தீர்த்துக் கொள்ளுகின்ற வகையிலே யாக வழிபாடு நடைபெறதல்லவா? கற்றாங்கு எலியூம்பி கலியை வாழாமே செற்றார் வாழ் இல்லை சிற்றம்பலமேய ஒற்றா வண்டிங்கள் முதல்வன் பாதமே. வெள்ளாமரை மலர்கள் நிறைவாகவே புரிந்து கொள்ள அடியவர்கள் வடம் தொட்டெடுத்த தென்றல் காற்று மெதுவாக வீசி அடியார்களை சுகம் செய்து கொள்ள சூரிய பகவான் தன்னுடைய கிரணக்கதிர்களை மறைத்து விநாயகருடைய அடியார்களுக்கு சுகம் செய்ய மெதுவாக வல்லரம் அசைந்து அசைந்து ஆலயத்தினுடைய திருவாயிலை அண்மித்திருக்கிறது. இங்கே ஆலயத்திலே அந்த காலத்திலே இருந்து தந்தையினுடைய வழியிலே ஈழநல்லூர் PS A Shankar Shankar குழுவினர்களோடு இங்கே செந்தில் குழுவினர்களும் இணைந்து அருள் பாலிக்கின்ற அத்தியடி விநாயகப் பெருமான் பஞ்சமுக விநாயகனாக எல்லா திசையிலும் நோக்கி அருள் பாலிக்க அங்கே சிறப்பாகவே வர்ண குதிரைகள் எல்லாம் பெருமானுடைய தேரை இழுத்து வருவது போல இருக்க படைத்தல் கடவுளாக விளங்குகின்ற அந்த பிரம்மதேவன் விநாயகனுக்கு அடிபணிந்து தேர் சாரதியாக இருந்து குதிரைகளை ஓட்டிக்கொள்ள எல்லா திசைகளிலும் அங்கே யானைகள் ராஜ கம்பீரத்தோடு ஒற்றை கையிலே வாகு மாலைகளை தாங்கி விநாயக பெருமானுக்கு பணிவிடை செய்து கொள்ள பவள கால்கள் மேல் பாலினை தாங்கி நிற்க உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவன்று வள்ளுவனார் சொன்னது போல உலகம் வலப்பக்கமாக சுற்றிக் கொள்கிறது, தேர் மணிக்கூடே வலப்பக்கமாக சுற்றுகிறது. நாங்களும் உலகத்தோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று விநாயக பெருமான் தந்தை தாய் தங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வழியை சொல்லிக் கொடுப்பது போலே தானும் தேரினை வலமாக சுற்றி வந்து அங்கே வலத்தினாலே எல்லோரும் வளமாக வாழ்ந்து கொள்ளுங்கள் என்று வழிகாட்டிக் கொள்ளுகின்ற வகையிலே ரதத்திலே எழுந்தருளி வர சிறப்பாக பெருமான் அத்தியடி விநாயக பெருமானை எழுந்தருளச் செய்வதற்காக அருமையான அந்த தேரினை நாங்கள் பார்க்கிறோம் அல்லவா. இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாலே 1979ஆம் ஆண்டிலே இந்த சித்திர தேர் இந்த ஆலயத்திலே புதிதாக, அதற்கு முன்னாலே பட்டு தேராக துணிகளாலும் வாகுமாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்ட தேரிலே விநாயக பெருமான் பவனி வந்தார் அல்லவா. 1979ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த மகா கும்பாபிஷேக பெருவிழாவை தொடர்ந்து 1980ஆம் ஆண்டிலே சித்திரை புத்தாண்டு தினத்திலே எம்பெருமான் புதிய சித்திர தேரிலே பவனி வந்த சிறப்பை பார்க்கிறோம் அல்லவா. அக்காலத்திலே அத்தியடியிலே வாழ்ந்த பிரபல வர்த்தகராக விளங்குகின்ற அமரர் திரு KG Gunasekaram அவர்களுடைய அந்த அருமையான வழிகாட்டலோடு இந்த ஆலயத்திலே ஒரு பெரிய சப்பரம் மட்டுமல்ல, புதிய சித்திர தேரை வடிவமைத்து இந்த தேர் திருவிழாவை அன்று தொட்டு இன்று வரை அவர்களே சிறப்பாக நிகழ்த்தி வருகிறார். இன்றைக்கு அவர்களுடைய பிள்ளைகள் திரு KG Padmaraja குடும்பத்தார்கள் எம்பெருமான் அத்தியடி விநாயக பெருமானுடைய இந்த தேர் திருவிழாவை உபயமாக நின்று இங்கே சிறப்பாக நடத்தி வர அந்த தேர் காலத்திற்கு காலம் பழுது பார்க்கப்பட்டு வர்ணம் தீட்டி அலங்கரிக்கப்பட்டு அழகாக அங்கே பொன்னொழி வீசுகின்ற சிறப்போடு காணப்பட வாகு மாலைகள் தாங்கி நிற்க அங்கே அருமையான பன்னிற கொடிகள் எல்லாம் இந்த மங்கள வாத்திய கலைஞர்கள் ஒன்று சேர்த்து சிறப்பாகவே நாத ஸ்வர தவில் வாத்தியங்களை ஒலிக்க ஆலயத்தினுடைய காண்டாமணி ஓம் ஓம் என்று விநாயகப் பெருமானுடைய எழுத்து மந்திரமாக விளங்குகின்ற அந்த மந்திரத்தை எல்லாருடைய செவிகளிலும் துளைத்துக் கொள்ள அரச மரத்தை நோக்கி விநாயக பெருமானுடைய தெய்வீகமான அந்த